வணக்கம், இது உங்கள் பாலிமர் பாகிஸ்தான். இன்றைய வானிலை தகவல். மழையை பொறுத்தவரை இம்மாதம் இறுதி வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள்: நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னுடன் கூடிய லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவில் இருக்கக்கூடும். மாலை நேரத்தில் மிதமான மழையும் இரவு நேரத்தில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கடந்த மணத்தில் பதிவான மழையளவு: நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கலெக்டர் அலுவலகம் தலா பத்து சென்டிமீட்டர் பதிவிற்கு, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் தலா பதினோரு சென்டிமீட்டர் பதிவிற்கு, கடலூர் மாவட்டம் கீழச்சிறுவாய், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டான் தலா ஒன்பது சென்டிமீட்டர் பதிவிற்கு, தஞ்சாவூர் மாவட்டம் எட்டிக்காடு தலா எட்டு சென்டிமீட்டர் பதிவிற்கு, மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, தஞ்சாவூர் மாவட்டம் தென்பாதி தலா ஆறு சென்டிமீட்டர் பதிவிற்கு, சென்னை மாவட்டம் பெரம்பூர், வேலூர் மாவட்டம் அம்புண்டி, சென்னை மாவட்டம் நுங்கம்பாக்கம், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம், மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தலா நான்கு சென்டிமீட்டர் பதிவிற்கு. சென்னையை பொறுத்தவரை ஒரு மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மாவட்டம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகம், சேலம் மாவட்டம் ஏற்காடு, திருச்சி மாவட்டம் தத்தியங்கப்பேட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கேவிகே தலா மூன்று சென்டிமீட்டர் பதிவிற்கு. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் பலத்த காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேற்குறிப்பிட்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவிக்கப்படுகிறார்கள். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு ஷேர் செய்யுங்கள்.